மொத்தம் இருபது பாராக்களை கொண்ட இந்த பாடலை பாடினால் சிவபெருமான் மனம் மகிழ்ந்து நாம் கேட்ட வரங்களை கொடுப்பதாக சிவ புஸ்தகத்தில் போடப்பட்டுள்ளது. அந்த பாடலை பற்றி இப்பொழுது பார்ப்போம். வளைந்தது வில்லு விளைந்தது பூசல் உளைந்தன முப்புறம் உந்தீ பற ஒருங்குடன் வந்தவார் உந்தீ பற ஈரம்பு கண்டிலம் ஏகம்பர் தங்கையில் ஓரம்பே முப்புறம் உந்தீ பற ஒன்றும் பெருமிகை உந்தீ பற தச்சு விடுத்தலும் தாம் அடியிட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தீ பற அழிந்தன முப்புறம் உந்தீ பற உய்யவல்லார் ஒரு மூவரை காவல் கொண்டு எய்ய வல்லானுக்கே உந்தீ பற இளமுலை பங்கன் என்று உந்தீ பற சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வா பாடி உந்தீ பற உருத்திரநாதனுக்கு உந்தீ.